TET paper two பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலிருந்து குடிமையியல் அலகு நான்கு இந்தியாவின் வெளியுறவு கொள்கை அதான் பார்க்க போகிறோம். எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளதுன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பஞ்சசீல ஒப்பந்தம், இந்தியா சீனா பஞ்சசீல ஒப்பந்தம். இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. இந்திய வெளியுறவு கொள்கை பற்றி சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல், ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல், அதுதான் பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எதுன்னா காலனித்துவம் நம்மளுக்கு கிடையாது. அது உலக ஒத்துழைப்பு, உலக அமைதி, இன சமத்துவம் இதெல்லாம் நம்ம வெளியுறவு கொள்கை. காலனித்துவம் இல்லாதது. அணிசேராமை அப்படின்றதனுடைய பொருள் என்னென்னா தன்னிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம். அணிசேராமை அப்படின்றது தன்னிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம். இராணுவம் சாராத பிரச்சனை அப்படின்றது ஆற்றல் பாதுகாப்பு, தொற்று நோய்கள், நீர் பாதுகாப்பு எல்லாமே. இந்தியா தனது முதல் அணு சோதனை நடத்திய இடம் பொக்ரான். ரெண்டாவது அணு சோதனை நடத்திய நடத்திய இடமும் பொக்ரான் தான். ராஜதந்திரம் என்பது ஒரு அரசினுடைய வெளியுறவு கொள்கை. இரு வல்லரசுகளின் பனி போரினை எதிர்கொள்ள இந்தியா பின்பற்றிய கொள்கை தான் அணிசேரா கொள்கை. அணிசேரா இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர்கள் யாருன்னா இந்தியாவினுடைய ஜவஹர்லால் நேரு. அப்படியே பொறுத்து மாதிரி கொடுத்துருவாங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்தியாவினுடைய ஜவஹர்லால் நேரு, எகிப்தின் நாசர், எகிப்தின் நாசர், யுகோஸ்லோவியாவின் டிட்டோ, யுகோஸ்லோவியாவின் டிட்டோ, இந்தோனேசியாவின் சுகர்னோ, இந்தோனேசியாவின் சுகர்னோ, கானாவின் குவாமே நிக்ரூமா, கானாவின் குவாமே நிக்ரூமா. இதெல்லாம் வந்து அணிசேரா இயக்க நிறுவன தலைவர்கள் இவங்க எல்லாருமே. இந்தியாவினுடைய அணுசக்தி கொள்கை அப்படின்னா என்னென்னா இந்தியா எப்பயுமே பட வலிமை குறைப்பை வலியுறுத்தி வருது. முதலில் அணுகுண்டு பயன்படுத்துறது இல்லை அப்படின்றதான் நம்மளுடைய கொள்கை. குறைந்தபட்ச நம்பகத்தன் நம்பகமான தற்காப்பு திறன், இதெல்லாமே இந்தியாவுடைய அணுசக்தி கொள்கை. சார்க் உறுப்பு நாடுகள் பார்த்தீங்கன்னாக்க ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இலங்கை, மாலத்தீவுகள், அந்த மாதிரி இதெல்லாமே சார்க் உறுப்பு நாடுகள். மொத்தம் எட்டு நாடுகள் இருக்குது. அணிசேரா இயக்கம் அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஐநா சபையில் உரையாற்றிய கிருஷ்ணமேனன் அவர் தான் வந்து முதல்ல சொ சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஐநா சபையில் உரையாற்றிய கிருஷ்ணமேனன் அவரால் உருவாக்கப்பட்டது. அணி சேராமை அப்படின்றது இந்திய வெளியுறவு கொள்கையுடைய முக்கிய அம்சம். இந்த நோக்கம் என்னென்னா இராணுவ கூட்டணியில் சேராமல் வெளிநாட்டு விவகாரங்களில் தேசிய சுதந்திரத்தை பராமரிக்கிறது. அணிசேரா இயக்கமானது ஆய நூற்றி இருபது உறுப்பு நாடுகளையும் பதினேழு நாடுகளை பார்வையாளர்களாகவும் பத்து சர்வதேச நிறுவனங்களையும் கொண்டுள்ளது. இது ஒரு அரசியல் இயக்கத்திலிருந்து பொருளாதார இயக்கமாக மாற்றம் கொண்டுள்ளது. பஞ்சசீல கொள்கை கையெழுத்தானது வந்து நேருவுக்கும் சூயன் லாய்க்கும் இடையில. பஞ்சசீல கொள்கை இந்தியாவின் நேரு, சீனாவின் சூயன் லாய். இந்தியாவின் பாதுகாப்பு குறித்த அக்கறை எந்தெந்த வழிகளில் பிரதிபலிக்கிறதுனா உலக பாதுகாப்பு குறித்த அக்கறை இந்தியாவின் இராணுவ நவீனமயமாக்கல், கடல்சார் பாதுகாப்பு, அணுசக்தி கொள்கையில் பிரதிபலிக்கிறது எல்லாமே தான். இந்தியாவின் அணு கோட்பாட்டின் கருத்து என்னென்னா முதல்ல பயன்படுத்துறதுல குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன். பஞ்சசீல கொள்கை இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கும் சீன பிரதமர் சூயன் லாய்க்கும் இடையே ஏற்பட்டது பஞ்சசீல கொள்கை. ஐந்து கொள்கை அப்படின்னு சொல்லி பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் கையெழுத்தானது. இரு அரசாங்கங்களும் பின்வரும் கோட்பாட்டினை அடிப்படையாக ஒப்பு ஒப்புக்கிட்டாங்க. ஒன்று என்னென்னா, ஒவ்வொரு நாட்டின் எல்லைகளையும் இறையாண்மையும் பரஸ்பரம் மதிக்கிறது, பரஸ்பர ஆக்கிரமிப்பு இன்மை, பரஸ்பர உள்நாட்டு விவகாரங்களில் தடையில் தலையிடாமல் இருக்கிறது, பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைக்கிறது, அமைதியாக சேர்ந்திருத்தல். இதான் வந்து பஞ்சசீல கொள்கையினுடைய கோட்பாடுகள். இந்த கொள்கைகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு இந்தோனேசியாவில் நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுங் பிரகடனத்தில் சேர்க்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பாண்டுங் மாநாடு, இந்தோனேசியா பாண்டுங் மாநாடு, ஆப்பிரிக்கா ஆசிய மாநாடு பாண்டுங். பாண்டுங் பிரகடனம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்திய வெளியுறவுக் கொள்கையின் முக்கிய அம்சமாக விளங்குறது அணி சேராமை. சார்க் அமைப்பில் உறுப்பினராக இல்லாத நாடு சீனா. இந்திய சோவியத் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. சார்க் அமைப்பில் உள்ள உறுப்பு நாடுகள் பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு. இந்தியாவுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் பாலமாக இருக்கிறது மியான்மர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆப்பிரிக்கா ஆசியா மாநாடு நடைபெற்ற நாடு இந்தோனேசியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆப்பிரிக்கா ஆசியா மாநாடு நடைபெற்ற நாடு இந்தோனேசியா. அணிசேரா இயக்கம் அப்படின்ற சொல்லை உருவாக்கியவர் கிருஷ்ணமேனன். இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவி அரசியல் அமைப்பு. சார்க் அப்படின்றது தெற்காசிய நாடுகளின் ஒரு பிராந்திய கூட்டமைப்பு. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இலங்கை மற்றும் மாலத்தீவுகள் இதெல்லாம் வந்து சார்க் அமைப்பினுடைய உறுப்பு நாடுகள். சமூக பண்பாட்டு மேம்பாட்டினை விரைவுபடுத்துதல் சார்க் நாடினுடைய முக்கிய கொள்கை. சார்க் அமைப்பினுடைய பேரிடர் மேலாண்மை மையம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. ஸோ இதோடு இந்த லெசன் முடியுது. அலகு ஐந்து இந்தியாவின் சர்வதேச உறவுகள் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம். அடைந்தே திருவும். நன்றி.